இந்த பேக்ரவுண்ட்ல நம்ம பார்த்தோம்னா ஏதோ இந்த விஜய் மாநாட்டுல மட்டும்தான் இந்த கூட்ட நெரிசல்னால மக்கள்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும், அதை தாண்டி அப்படி பார்க்கும்போது விஜய் தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப சென்னையில வந்து ஒரு ஏர் ஷோ நடந்தது, அதுக்கு தமிழக முதல்வர் தான் சிறப்பு விருந்தினராக இருந்தார். அங்கேயும் தான் ஒரு சில பேர் இறந்து போனாங்க கூட்ட நெரிசல்னால. அப்ப தமிழக முதல்வர் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாரா, அதனால அவர் இறந்து போனாரா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. சரி, இது ஒரு பாயிண்டா நான் பாக்குறேன். அடுத்ததா நான் எதை பாக்குறேன் அப்படின்னா, கும்ப மகா கும்பமேளா நடந்தது பிரயாக்ராஜ் அப்படிங்கிற உத்தரப்பிரதேசத்துல. கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து ஐம்பத்தைந்து கோடி மக்கள் அதுல பங்கெடுத்தனர். புனித குளியல் அப்படின்றத செஞ்சாங்க. ஐம்பத்தி ஐந்து கோடி மக்கள் அந்த இடத்துல குமிஞ்சிருக்காங்கன்னு போது அங்க சில தில்லுமுள்ளுகள்லாம் நடந்தது, தள்ளுமுள்ளு நடந்து இதே ஸ்டாம்பீடு அப்படிங்கிற இடத்துல சில பேர் இறந்து போனாங்க. அந்த ஐம்பத்தி ஐந்து கோடி பேரை கம்பேர் பண்ணும்போது இங்க இருந்தது வந்து அறுபதாயிரம் பேர் தானே போலீஸ் காவல்துறையே சொல்லுது. அறுபதாயிரம் பேருக்கு சரியான பாதுகாப்பு, பேரிகேட் போடுறதோ ஒழுங்குமுறைப்படுத்துறதோ ஒரு கியூல கொண்டு வந்து நிறுத்துறதோ, ரொம்ப கூட்டமா இருக்கும்போது அடிச்சு முண்டி அடிச்சுட்டு முன்னேறி போய் பார்க்கணும், தன்னுடைய சினிமா தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிறது இதுல போலீஸ் அதற்கான எந்த ஏற்பாடையுமே செய்யல. இதுல வந்து நாற்பது பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்கிறது ஒரு மிக மிக கேவலமான செயல் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தெள்ள தெளிவா தெரியுது. ஆனா குறை சொல்லும் போது பாராளுமன்றத்துல என்ன கேள்வி வைக்கப்பட்டது இதே டிஎம்கே எம்பிக்களால் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல மதத்தின் பெயரால கொலை செய்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இங்க என்ன பண்ணிருக்காங்க, எதன் பெயரால இந்த இறப்புகள் நடந்துள்ளன அப்படிங்கிறதுக்கு பதில் கிடையாது. எல்லாரும் வாய் மூடி. ஆனா ஒரு டிராமா மட்டும் போட்டுட்டாங்க. இரண்டு மந்திரிகள் போனாங்க, அப்படியே கோன்னு கதறி அழுதாங்க, உணர்ச்சி பூர்வமா பேட்டி கொடுத்தாங்க. அதோட முடிஞ்சு போச்சு கதை. இனிமே கேட்டீங்கன்னாக்க விசாரணை கமிஷனுடைய அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் பதில் சொல்லுவோம் அப்படின்ட்டாங்க. இந்த இடத்துலதான் annamalai சில குறிப்பிட்ட விஷயங்களை என்ன சொல்றாருன்னா, விஜய் அனுபவம் இல்லாதவர் என்பது உறுதியானது. எப்படி வந்து சென்னை கடற்கரையில ஏர் ஷோ போது நடந்த கூட்ட நெரிசல்ல இறந்து போனவர்களுக்கு ஸ்டாலின் பொறுப்பேற்கவில்லையோ, அதே மாதிரி இங்க மட்டும் எப்படி நீங்க விஜயை பொறுப்பாக சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வி எழுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இது வந்து இந்த பொலிட்டிக்கல் நேரேட்டிவ்ல இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட், எந்த மாதிரி இந்த நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, இதை நான் வந்து எப்படி என்னுடைய கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கிறேன் அப்படின்னு. டிஎம்கே இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்க. கள நிலவரம் போன வீடியோல நான் சொல்லியிருக்கேன், மிக மிக அதிருப்தியான ஒரு கள நிலவரம் இருக்கு. மக்கள் கிட்ட வந்து ரொம்ப அதிருப்தி நிலவிட்டு வருது. ஆனா அது உளவுத்துறை மூலமாக தெரிஞ்சு இருந்தாலும் அதை வந்து அவங்களுக்கு ஒத்துக்கக்கூடிய மனப்பான்மை இல்லாம இரண்டு விதமான உத்திகளை கையில் எடுத்து மீண்டும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இருக்காங்க. அதுல முதலாவது வந்து பிளவுபடுத்துவது, எதிர்கட்சிகளுடைய கூட்டணியில் இருக்க கட்சிகளை பிளவுபடுத்த வேண்டியது, அது ஒரு பாயிண்ட். இரண்டாவதா பண பலம், பணத்தை வச்சு கடைசி நேரத்தில் ஒரு நாற்பத்தெட்டு நேரம் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியோ பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது. இதுல இன்னும் ஒரே ஒரு விஷயம் முக்கியமா சேர்த்துக்க வேண்டியதுன்னா, இன்னைக்கு தேதியில அப்போசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்கட்சிகளோ இல்லை எதிர்கட்சி கூட்டணிகளோ ஒரு பலமான நிலைமையில இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சோ இதுதான் அவங்களுடைய டிஎம்கேனுடைய நிலைமை. இதுக்கு நடுவுல வதந்திகளாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, விஜயனுடைய கட்சி டிஎம்கே தான் அமைச்சது, தங்களுக்கு எதிராக விழக்கூடிய அதிருப்தியாளர்களுடைய வாக்குகளை விஜய் பக்கம் திருப்பிட்டோம்னா பாஜக கூட்டணிக்கு அல்லது என்டிஏ கூட்டணிக்கு அந்த ஓட்டுகள் போகாது, அதன் மூலமாக அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, இந்த ஓட்டு பர்சன்டேஜஸ் குறைவான வித்தியாசத்துல திரும்பியும் டிஎம்கே ஜெயிச்சிடும் அப்படிங்கிற ஒரு பரப்புரை செய்யப்பட்டு வதந்தியா உலவிக்கிட்டு. இதுக்கு பதிலடியா என்ன சொல்றாங்க டிஎம்கேல, இல்ல இல்ல விஜயோட கட்சி வந்து பாஜகவினுடைய பி டீம் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை டிஎம்கே தான் வந்து விஜயனுடைய கட்சியை பி டீமா, டிஎம்கேனுடைய பி டீமா உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நம்ம வந்து அதை கொஞ்சம் பார்க்கலாம் எப்படிங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க கவனிச்சிங்கன்னா விஜய் வந்து சிறுபான்மையர் இனத்தை சார், அவர் இப்பெல்லாம் ஓப்பனாகவே பேசுறாருங்கிறத நான் பல வீடியோல பார்த்தாச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது சிறுபான்மையினருடைய ஓட்டு அவருக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறு மிக மிக அதிகம். அந்த மாதிரி பார்க்கும்போது நான் சொல்றது கிறிஸ்தவ ஓட்டுகள், சிறுபான்மையர்னா இதுல இஸ்லாமியர் இருப்பாங்க. அநேகமா இஸ்லாமியர்கள் வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அநேகமா விஜய்க்கு போட மாட்டாங்களா இருக்கும் ஒரு சில பேரை தவிர. அது வந்து இந்த சினிமா மோகத்தினால வரக்கூடியதா இருக்கும், அது ஒரு பக்கம். அப்ப வந்து இந்த சிறுபான்மையர் வந்து விஜய்க்கு போடக்கூடிய ஓட்டு சிறுபான்மையர் மூலமாக கிடைக்கக்கூடிய ஓட்டு யாருடையதாக இருக்கும்னு பாத்தீங்கன்னா திரு சீமான் அவர்களுடைய ஓட்டா இருக்குங்கிறது ஒரு கணிப்பு இருக்கு. ஆக மொத்தம் டிஎம்கேக்கு விழக்கூடிய ஓட்டு இன்டாக்டா இருக்கும், அதுல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இந்த மாதிரி யோசிச்சு செஞ்சுட்டு இருக்கு. நாளடைவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விஜய்க்கு ஒவ்வொரு மாநாட்டிலையும் கூட்டம் அதிகமாயிடுச்சு. ஒரு லட்சங்கிறாங்க, ரெண்டு லட்சங்கிறாங்க, ரெண்டரை லட்சங்கிறாங்க. விக்கிரவாண்டியிலிருந்து இன்னைக்கு லாஸ்ட் கரூர் வரைக்கும் ஏகப்பட்ட கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். எல்லாரும் பல பேர் வந்து மலைச்சு போறாங்க, இவ்வளவு கூட்டம் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இந்த கூட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு சலசலப்பையும் சந்தேகத்தையும் டிஎம்கேக்கு உருவாக்கி இருக்கலாம். இது என்ன, இது நம்ம தான் ப்ரமோட் பண்ணோமா இல்லை அவங்களே ப்ரமோட் பண்ணியிருந்தாலும் இது வந்து ஒரு அபரிமிதமான கூட்டம், இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை அளிக்கக்கூடிய கூட்டம்னு அவங்க உணர்ந்திருக்கலாம். அது ஒரு பாயிண்ட். ஏன்னா டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துவ ஓட்டா இருக்கட்டும் இல்லை இஸ்லாமிய ஓட்டா இருக்கட்டும் முழு முற்றாக அவங்களுக்கு தான் போய் சேர வேண்டியது. இதுல கிறிஸ்துவ ஓட்டு இப்ப பிளவுபடுது. இதை தவிர விஜய்க்கு ஹிந்துக்கள் ஓட்டு நிறைய இருக்கு அப்படிங்கிற கருத்து கணிப்புகள் நிறைய வந்து, அதுல குறிப்பா இளைஞர்கள் மற்றும் பெண்கள் அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா, கிறிஸ்துவர்களுடைய ஓட்டும் இந்துக்களுடைய பல ஓட்டுகளும் விஜய் பக்கம் போனா டிஎம்கேக்கு வரக்கூடிய ஓட்டு குறைவானதுனால தோற்கக்கூடிய அபாயம் இருக்கு. இதுக்கு எப்படி உதாரணமா சொல்லலாம், முழு முற்றாக கிறிஸ்துவர்களுடைய ஓட்டு விஜய்க்கு எப்படி போகும் அப்படின்னா, நான் சொன்னதுதான், மத போதகர்கள் பலருமே, நான் பேர் சொல்ல விரும்பல, நான் சொன்ன மாதிரி ஒரு மத போதகர் வந்து டாஸ்மாக்கை பத்தி பயங்கரமா சாடி இருக்காரு, குறை கூறியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாம வந்து தேவனை பிரார்த்திப்போம், டாஸ்மாக்கை எடுத்து விடக்கூடிய ஒரு ஆட்சி, நமது மக்களே ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி வரும் அப்படின்னு நம்ம பிரார்த்திப்போம் அப்படிங்கிறாரு, பிரார்த்தனை செய்வோம் அப்படிங்கிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் வந்து டாஸ்மாக்கை பத்தி கண்டிச்சதே கிடையாது. அவர் அவர் ஒருத்தர். அடுத்ததாக ஆளுங்கட்சிக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபரும் இல்ல சில குறைபாடுகள்லாம் இருக்கு, இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு, அதாவது பட்டும் படாம டிஎம்கேவை குறை சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு, விஜய்க்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மூன்றாவதாக நான் சொன்னபடி தேவாலயங்கள்ல விஜயினுடைய லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதன் பின்புலத்துல மிகப்பெரிய ஒரு மிஷனரி இருக்கு அப்படிங்கிறத நம்ம விஜயை பற்றிய செய்தியில நான் சொல்லியிருந்தேன். இப்ப டிஎம்கேவுக்கு எந்த மாதிரி சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா, கிறிஸ்துவ மிஷனரிகள் டிஎம்கே போன்ற ஒரு கிறிஸ்துவ சார்ந்த அல்லாத ஒரு கட்சிக்கு அவங்கள தேர்தலை தேர்ந்தெடுத்து அவங்க கீழே தாங்க இரு தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பதிலாக தங்களுடைய ஓன் சீஃப் மினிஸ்டரே, தங்கள் மதத்தை சார்ந்தவரே சீஃப் மினிஸ்டரா வந்துட்டா இன்னும் பெட்டரா இருக்கும். எத்தனை நாளைக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம தோள் கொடுக்கறது, நம்ம ஆளுக்கே நம்ம தோள் கொடுத்தா என்ன அப்படிங்கிற தோள் மேல உட்கார வச்சா என்னங்கிற எண்ணம் வந்திருக்குங்கிறத உறுதிப்படுத்துவதாக பல செய்திகள் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கிருஷ்ண கிறிஸ்டியன் மிஷனரிஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, முழுமையான ஆதரவு அங்க போயிடுச்சு. இது வந்து ஒரு மிக மிக அதிர்ச்சியையும் ஒரு பயத்தையும் டிஎம்கேக்கு உண்டு பண்ணதுனால இந்த விஜயனுடைய மதிப்பையும் மரியாதை, கூட்டம், அதனுடைய கிரெடிபிலிட்டி எல்லாத்தையும் குறைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு துன்பம் மிக மிக அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நடத்திட்டா மக்களுக்கு அவர் மேல இருக்கக்கூடியது அப்படியே அமுங்கி போயிடும், மக்கள் அவரை கைவிட்டுருவாங்க, அவர் அரசியல் இருந்தே ஒதுக்கப்பட்டு விடுவார். அப்ப என்ன பண்ணலாம்னா இதே மிஷனரிஸை கூப்பிட்டு, இந்த மாதிரி அவர் அரசியலுக்கு அவர் ஒத்து வர மாட்டார், நீங்க யாரை நம்பினீங்கன்னா அது மண் குதிரை, ஆத்துல இறங்குனீங்கன்னா அது கரைஞ்சு போயிடும், என்ன நம்புங்க, உங்களுக்கு நான் எல்லா உதவியும் செய்யறேன், என்னென்னலாம் வேணுமோ உங்களுக்கு அதெல்லாம் நான் செய்யறேன், மக்களை டிஎம்கேக்கு ஓட்டு போடுறதுக்கு செய்யுங்க அப்படின்னு ஒரு கையை முறுக்குவதற்காக கூட இது முன்னெடுக்கப்பட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அபிப்பிராயம். பல பேர் அந்த மாதிரி கருத்து. இது இதெல்லாம் நான் படிச்சு படிச்சு ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு கன்க்ளூஷன். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சரி ஒருவேளை நம்ம அவசரப்பட்டு, ஏன்னா இதே கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் சீமான முன்ன கொண்டு வரத்துக்காக பல முயற்சிகளை செஞ்சாங்க, அவரால் வர முடியல அப்படிங்கிற ஒரு செய்தி கண்டினியூஸா வந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப அவரை நம்புறதை விட பேசாம இருக்கிறது நல்லது அப்படின்னு. இதுக்கு ஒரு கம்பேரிசனா எதை சொல்லணும்னா, முதல்ல ராகுல் காந்தியை தான் C I A, American deep state, அதுக்கப்புறமா ஐஎஸ்ஐ எல்லாமே முன்னெடுத்தாங்க. அவர் வந்து சரியான முறை தொண்ணூறு முறை எலெக்ஷன்ல தோல்வி அடைஞ்சிருக்காரு. தொண்ணூறாவது எலெக்ஷன் வரைக்கும் அவர் தோல்வி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை கொண்டு வர பார்த்தாங்க. அவரும் பயங்கர சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இப்ப முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அடுத்ததா எதை வந்திருக்காங்கன்னா, பிரசாந்த் கிஷோரை கொண்டு வரதுக்கு பாக்குறாங்க. அவர் எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருப்பாரு அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அது மாதிரி இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் சீமான முன்னெடுக்க கொண்டு வந்திருக்க பாக்குறாங்க. அது வந்து அவ்வளவு தூரம் பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா ஆகல. அந்த மாதிரி இருக்கும்போது டிஎம்கேயை எந்த காலத்திலையும் நம்ப முடியாம போயிடுமோ, நம்ம ஆளே வந்தா என்னன்னு விஜயை கொண்டு வரது போது இந்த விஜயையும் ஃபெயிலியூர் ஆக்கிட்டா பழையபடி டிஎம்கே கிறிஸ்துவர்கள் ஆதரிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு பிளான் அதை கூட செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா கையை மீறி போயிடுச்சு இனிமே நிலைமை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இப்போ நீங்கள் வந்து இன்னொரு ஒரே ஒரு கடைசியான விஷயம் உங்க கூட எது ஷேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு சினிமா மோகம் ஹிந்து மக்கள் இடையே மட்டுமே அதிக அளவில் இருக்குங்கிறதுக்கு இந்த கரூர்ல நடந்த நிகழ்வு, துன்பியல் நிகழ்வு கா நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. தற்சமயம் நவராத்திரி திருவிழா நடந்துட்டு ஒன்பது நாளைக்கு, அதுவும் மாலை வேளைகளில் நடக்கக்கூடிய பூஜைகள், புனஸ்காரங்கள், கோவிலுக்கு செல்வது, வழிபாடு முறைகளை கையெடுத்து செய்வது, இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் அப்படி நடக்கவில்லை. சினிமா மோகத்தினால நம்மளுடைய தர்ம நியாயப்படி நாம கொண்டாட வேண்டிய இந்த நவராத்திரி திருவிழாவை விட்டுவிட்டு ஒரு நடிகரின் பின்னால போயிருக்காங்க மக்கள். அவருடைய குறையே கிடையாது, இது மக்களுடைய குறை. வெறித்தனமா அங்க போய் பார்த்துட்டு, சரி என்ன சார் இப்படி இதை வந்து ஒரு மதம் சார்ந்ததா கொண்டு போறீங்க அப்படின்னா, இருக்கு விஷயம் இருக்கு. எப்பேற்பட்ட உலக மகா நிகழ்வாக இருந்தாலும் ரம்ஜான் அப்படிங்கிற ஒரு மாதத்துல, நோன்பு எடுத்து செய்யக்கூடிய மாதத்துல எந்த இஸ்லாமியரும் இந்த மாதிரி ஒரு நடிகர் பின்னாடி போனதாக இதுவரை சரித்திரம் இல்லை. நீங்க ஆல் ஓவர் இந்தியா பாருங்க, இல்ல வேர்ல்டுலயே பாருங்க, தமிழ்நாட்டிலையும் பாருங்க, அவங்க போக மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மதம், அந்த கோட்பாடு, அதனுடைய நம்பிக்கைகள், அதனுடைய வழிபாட்டு முறைகள் அதுதான் முக்கியம். நாம தவறிட்டோம். இந்துக்கள் அதில் மிக மிக டோட்டல் ஃபெயில்யூர். அதே மாதிரி நீங்க கிறிஸ்துவர் கிறிஸ்துமஸ் போதோ அது கொண்டாட்டமானது, துக்கமான நாளான ஈஸ்டர் போதோ அதுதான் முக்கியம். ஒரு நடிகர் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாரு, அவர் முகத்தை பார்த்துட்டாலே எனக்கு ஜென்ம சாபல்யம் ஆயிடுச்சு, என் வாழ்க்கை நான் என்னுடைய இறுதி மூச்சையே நான் அவருக்காக கொடுத்துருவேன், அந்த மாதிரி வசனமெல்லாம் பேசிக்கிட்டு அங்க போய் நிற்க மாட்டாங்க. இவங்க மட்டும் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கைகளும் வழிபாட்டு முறைகளும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கப்பட்டு வந்தது. எதனால் அப்படின்னா சினிமா மற்றும் டிவி சீரியல்கள்னால. சீரியல் மட்டும் இல்லாம கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான குப்பைகளை கொண்டு கொட்டிருக்காங்க இந்துக்களுடைய மூளையிலையும் மனதிலையும். மூளை மழுங்கடிக்கப்பட்டு தங்களுடைய உன்னதத்தை உணராம இந்த மாதிரி ஒரு சினிமா நடிகர் பின்னாடி போய் விழுந்தது. திரு அண்ணாமலை சொன்னது போல தலைவருடைய, அதாவது அந்த கட்சியோ அந்த நடிகரோ அவர்களுடைய தனிப்பட்ட குற்றச்சாட்டு கிடையாது, தவறு கிடையாது, மக்களுடைய தவறு தான். இதை நம்ம என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு தான் நமக்கு ஒரு சிறந்த தலைவர் அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு. ஒரு விஷயம் நல்லா சொல்லிடுறேன், என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சிறந்த தலைவர், படிப்பாளி, ஆளுமை மிக்கவர், மக்கள் மனதில் இடம் பிடித்தவர், எல்லாமே கரெக்ட். ஸோ ஒரு மிகச்சிறந்த தலைவர், எல்லா விதத்திலையுமே சிறந்தவர். விஜயை பொறுத்த வரைக்கும் சினிமா கவர்ச்சி தவிர அவருக்கு வந்து மக்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு ஆளுமை இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனா பல குறைபாடுகள் உள்ளவர். அவரால் வந்து தலைமை பொறுப்புக்கு அனுபவமே இல்லாதவர். அதனால தலைமை பொறுப்பு இன்னைக்கு தேதியில அவருக்கு கிடையாது. அவர் அது இல்லைங்கிறது உறுதியாக சொல்லலாம். அடுத்தது வந்து அவருக்கு இந்த கிரவுட் மேனேஜ்மெண்ட், கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி அவர்கிட்ட இல்லை, அந்த ஆளுமையும் இல்லை. மூன்றாவது படிப்பறிவோ இல்லை அரசியல் சார்ந்த ஒரு முதிர்ச்சியோ, ஒரு சதுரங்க ஆட்டம் ஆடணும் அப்படின்னா அதுல வந்து முன்பாக கணிக்கக்கூடிய திறமையோ அவருக்கோ அவரை சூழ்ந்திருக்கிறவங்களுக்கோ இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆனா கூட்டம் வருது. ஒரு அல்ப ஆசை என்ன அப்படின்னா, விஜய் கொஞ்சம் கீழே இறங்கி வராருன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அண்ணாமலையோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அந்த இடத்துல அண்ணாமலை தமிழ்நாட்டு முதல்வருங்க, விஜய் அவருக்கு ஆதரவு கொடுப்பார், அவ்வளவுதான்.
என்ன இப்படி திடீர்னு அண்ணாமலை தமிழ்நாட்டு முதலமைச்சர், நடிகர் விஜய் அதற்கு அமோக ஆதரவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டால், என்னுடைய பார்வையிலிருந்து மிக மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த அரசு தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு அகற்றப்பட வேண்டும் நான் தலையாத குறிக்கோள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சீர்குலைந்து இருப்பது முதல் பாயிண்ட். இரண்டாவது, போதைப் பொருள் கலாச்சாரம் வெகுவாக பரவி வருகிறது. அதுவும் மாணவர்கள், பள்ளி மாணவர்களிடையே கூட அது பரவி வருது. அதுக்கப்புறம் இந்த டாஸ்மார்க் என்ற கொடுமை, அது ஒன்று, மூன்றாவது பாயிண்ட். நான்காவதா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனாதனத்தை வேரோடு அழிப்பேன், டெங்கு கொசு அப்படின்னு எல்லாம் கூவிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி தொடர்ந்தால் இது மேலும் மேலும் இன்னும் அதிகமாகத்தான் ஆகும். இதுக்கு ஆதாரபூர்வமான காரணமா எதை சொல்லலாம்னா, நமது இந்து கோவில்களில் வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தையும் இந்த அரசு கொள்ளையடித்து தகாத வழிகளில் செலவுகளை செய்கிறாங்க. கோவிலுக்கான செலவு எதையுமே செய்யறதில்லை அப்படிங்கிறதெல்லாம் தான் மிக மிக முக்கியமான காரணம். அதனால தான் அண்ணாமலை தமிழக முதலமைச்சர், நடிகர் விஜயின் அமோக ஆதரவோடு அப்படிங்கிற ஒரு அல்ப ஆசை எனக்கு இருக்குன்னு கூட நான் சொல்ல முடியும்.
இதற்கான கருத்துக்களை நீங்க பதிவிடுங்க. இதை நான் எதனால சொல்றேன் அப்படின்னா, மிஷனரியை யாரு தன் பக்கம் தக்க வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு விதத்துல வெற்றி வாய்ப்பு உறுதி அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு இன்னைக்கு தேதியில. நான் இப்ப இருக்கிற கள நிலவரப்படி சொல்றேன். அது ஒரு பாயிண்ட். கேரளால கத்தோலிக்க அமைப்புகள் எல்லாமே பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அபரிமிதமான ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. நல்லா கவனிங்க. ஏன்னா மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு கம்யூனிஸ்ட் ஆட்சியில. அந்த மாதிரி இங்கேயும் பாதிப்பு ஏற்படாவிட்டாலும் டிஎம்கே எடுத்திருக்கக்கூடிய சில சார்பு நிலைகளை பார்க்கும்போது கேரளா மாதிரி ஒரு நிலைமை தமிழ்நாட்டிலையும் வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். நல்ல தலைவர் வேண்டும் என்றால் மக்கள் தான் மாறணும். மக்கள் தான் அந்த அதிகாரத்தை நல்ல தலைவர்கள் கையில கொடுக்கணும். இதுதான் என்னுடைய கடைசி வேண்டுகோளாக நான் வைக்கக்கூடியது. மீண்டும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தங்களையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இறந்து போனவர்களுக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.